வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். நைட்ரோபென்சினோட ஒடுக்கம் இது வந்து கண்டிப்பாக ஃபைவ் மார்க்ஸில் வரலாம். இப்போ நைட்ரோபென்சின் அமில ஊடகத்தில் எப்படி ஒடுக்கமாகுது, நடுநிலை ஊடகத்தில் எப்படி ஒடுக்கமாகுது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. கார ஊடகம் நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது அமில ஊடகம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நைட்ரோபென்சினோட ஃபார்முலா என்ன? C six H five N O two. Tin hydrochloric acid இது வந்து ரெடியூசிங் ஏஜென்ட். அதாவது அந்த ஆக்சிஜன், ரெண்டு ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அது அப்படியே எடுத்துரும். அங்கே ரெண்டு ஹைட்ரஜன் வந்து உக்காந்துரும். அப்போ உட்காரத்துக்கு ரெண்டு ஹைட்ரஜன், ரெண்டு ஆக்சிஜனை எடுக்கிறதுக்கு நாலு ஹைட்ரஜன், ஆக மொத்தம் ஆறு ஹைட்ரஜன். அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா C six H five N H two plus அந்த ஓட்டு எப்படி போயிருக்கும், டூ ஹெச் டூ ஓ. சரி, இப்போ அடுத்தது, இப்போ இது ஃபஸ்ட் ஒன் உங்களுக்கு புரியுது இல்லையா? C six H five N O two, tin hydrochloric acid, six hydrogens, ஒரு ரெண்டு ஹைட்ரஜன் வந்து ரெண்டு ஓவை எடுத்துகிட்டு அங்கே வந்து உக்காந்துரும், மீதி plus two H two O. நான் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி காமிக்கல, நீங்கள் போட்டுக்கலாம். சரி, ரெண்டாவது நடுநிலை ஊடகம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த நைட்ரோபென்சினோட அந்த மூணாவது ஈக்குவேஷன் இருக்குது பாருங்கள், ஜிங்க் அமோனியம் குளோரைடு. ரெண்டாவது ஈக்குவே ரெண்டாவதும் சொல்லலாம், மூணாவதும் சொல்லலாம். நீங்கள் பர்டிகுலராக இந்த மூணாவது வந்து அடிக்கடி ஒன் மார்க்கில் கேட்பாங்க. அப்போ என்ஓ டூ யூஸ் என்ஓ டூவை ஜிங்க் அமோனியம் குளோரைடு அப்படிங்கிறது என்ஹெச்ஓஹெச்சாக மாறும், மாற்றும். அதாவது ஹைட்ராக்சில் அமீனாக மாற்றும். ஒன்றும் இல்லை, ஜிங்க் அமோனியம் குளோரைடு நாலு ஹைட்ரஜன் போட்டுங்க, C six H five N O two எப்படி கன்வெர்ட் ஆகும்னா என்ஹெச்ஓஹெச். அப்போ ஒரே ஒரு ஆக்சிஜன் மட்டும், ஸோ என்ன ஆகும்னா ஹெச் டூ ஓவாக போயிடும். ரைட்டா? ஸோ அப்போ உங்களுக்கு கிடைச்சது ஃபினைல் ஹைட்ராக்சில் அமீன். பல முறை வந்து அடுத்து நைட்ரோபென்சின் கூட இரும்பு அண்ட் ஹெச் டூ ஓ இது முன்னாடி ரிடக்ஷன் பண்ணால் என்ன ஆகும், அதாவது ஒடுக்கமானால் என்ன ஆகும்? இங்கே வந்து ரெண்டு ஹைட்ரஜன்ஸ் வந்து ஒரு ஆக்சிஜன் எடுத்துகிட்டு ஹெச் டூ ஓ போயிடும். அப்போ உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா C six H five N O. என்ஓனா என்ன சார் பேர்? நைட்ரஸோ. அப்போ இதுக்கு பேர் நைட்ரஸோ பென்சீன். ரைட்டா? இப்போ அமில ஊடகம் அப்படின்னு சொல்லும்போது டின் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் யூஸ் பண்ணுறீங்க. சார் நியூட்ரல் அப்படின்னு சொல்லி நடுநிலை ஊடகம்னு சொல்லும்போது ஜிங்க் அண்ட் அம்மோனியம் குளோரைடை யூஸ் பண்ணலாம், அண்ட் இரும்பு அண்ட் ஹெச் டூ ஓ அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ இந்த மூணு ஈக்குவேஷன் எழுதிருங்க. அஞ்சு மார்க் கொஸ்டின் ஆக்சுவலாக இது. அடுத்தது கார ஊடகம்.
அந்த கார ஊடகம்னு சொல்லும்போது ரெண்டு நைட்ரோபென்சின், ஒன்று வந்து S N C L two stannous chloride potassium hydroxide, அது காரம் தானே. அப்போ என்ன ஆகும்னா இது வந்து தனக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டு சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் டைரெக்டாக ப்ராடக்டை சொல்லிவிடுங்க, N double bond N C six H five. இதுக்கு பேர் அசோபென்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அதே நைட்ரோபென்சின், ரெண்டு nitrobenzene zinc and sodium hydroxide use பண்ணால் மேலே இருக்கிற அசோபென்சின் ஃபார்ம் ஆகி அதுக்கு மறுபடியும் ஹைட்ரஜன் வந்து சேரும். ஒரு நைட்ரஜனுக்கு ஒரு ஹைட்ரஜன், இன்னொரு நைட்ரஜனுக்கு ஒரு ஹைட்ரஜன், நடுவில் இருக்கிற டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டாக மாறும். அப்போ ஃபார்முலா எப்படி இருக்குன்னா C six H five N H single bond N H single bond C six H five. சரிங்களா? இது பேர் டைஃபினைல் ஹைட்ரசீன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ கார ஊடகத்தில் ரிடக்ஷன் பண்ணும்போது, ஒடுக்கம் செய்யும்போது S N C L two and K O H use பண்ணலாம், இன்னொன்று ஜிங்க் அண்ட் என்ஏஓஹெச் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? சரி, இது ஹைட்ரசோபென்சீன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேவா?